திருச்சிற்றம்பலம். ஜெய் ராமகிருஷ்ணா. ஆகஸ்ட் நாலாம் தேதியாகிய இன்று இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றேன். தினம் ஓர் ஆன்மீக சிந்தனையில் இன்று நாம் காண இருக்கும் சிந்தனையின் தலைப்பு போராட்டமே வாழ்க்கை. போராட்டமே வாழ்க்கை. மிருக குணத்திலிருந்து விடுபட்டு தெய்வீக குணத்தை அடைய மனிதன் போராடுவதே அகப்போராட்டம். மிருக குணத்திலிருந்து விடுபட்டு தெய்வீக குணத்தை அடைய மனிதன் போராடுவதே அகப்போராட்டம். ஒருவனுள் கோபம் எனும் முரடன் எழும்போது அன்பு எனும் கவசம் கொண்டு போராடினால் கோபம் தணிகிறது. அன்பு நம்மிடமிருந்து வெளிப்படுவதை நாம் உணர முடிகின்றது. நான் எனும் அகங்காரம் நம்முள் எழும்போது நான் இறைவனின் குழந்தை என்னும் கவசம் கொண்டு போராடினால் அகங்காரத்திலிருந்து நாம் விடுபட முடியும். பேர், புகழ், பெருமை என்ற எண்ணங்கள் உதிக்கும் வேளையில் அடக்கம் எனும் கவசத்தின் மூலம் போராடினால் நாம் தன்னடக்கத்துடன் இருக்க முடியும். காம குரோத சிந்தனைகள் நம்முள் தலை தூக்கினால் வைராக்கியம் எனும் கவசத்தை அணிந்து போராடி வெற்றி பெறலாம். Swami Vivekanandha கூறுகிறார், ஒரு சிறிய எறும்பை கொல்ல முயன்று பார், அது கூட தன்னை காப்பாற்றிக் கொள்ள போராடும். எங்கெல்லாம் முயற்சி இருக்கிறதோ அங்கு போராட்டம் இருக்கும். இன்றைய பிரார்த்தனை, மிருக குணத்திலிருந்து விடுபட்டு தெய்வீக குணத்திற்கு மாற நாம் நடத்தும் போராட்டத்தில் வெற்றி பெற இறைவன் அருள் புரிய பிரார்த்தனை செய்வோம். ஜெய் ராமகிருஷ்ணா.